அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
முருகரை கும்பிட மாட்டான், விநாயகரே கும்பிடுவான்.
விநாயகர் தான்.
போடா.
ஏன்னா அவர் தான் தும்பிக்கை வச்சுங்கிறாரு.
விநாயகரே கும்பிட்டுக்கின்னு
ஏய்
நான் பாத்துக்கிறேன். நீங்க ஒரு பெருமாடு இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளோதான் கொடுக்காது. மை வேலை செய்ய போது
ஆமா,
மகனே,
மகனே இருக்கட்டும். அப்பா எப்படி இருந்தாரு?
அப்ப தினந்தோறும் நான் பால் கொண்டு போவேன்.
சரி,
திடீர் என்று மார்வழி என்று சொன்னார். அதுதான் எனக்கு தெரியும் மகனே.
அப்ப பால்ல விஷம் கலந்துக்குதுன்னு சொன்னாங்களே,
நான் கலக்கல மகனே,
நீ கலக்கலையா?
எனக்கு தெரியாது அது.
தினந்தோறும் பால் எடுத்துன்னு வரது யாரு?
நான் தான்.
நீ தானே.
ஆமா.
உனக்கு தெரியாத எப்படி விஷம் கலந்தது?
ஐயோ, நான் கலக்கல மகனே,
மரியாதையா உண்மையை சொல்லு.
எனக்கு தெரியாது.
அப்பாவை சாவடிச்சது எதுக்கு?
ஏங்க
ஐயோ
அது மட்டும் இல்லை,
விடுங்க, சின்னஞ்சிறு வயசு அப்படிதான் இருக்கும், விடுங்க. ஏன்னா என்னங்க பண்றது, வயசான காலம் வயசானவங்களை கல்யாணம் பண்ணிட்டு அப்படித்தாங்க நடக்கும்.
நீ சொல்றத பார்த்தா வேற யாரோ.
அதெல்லாம் என்ன பண்றது, விடுங்க.
அப்ப யாரு வேற யாரோட தொடர்பு?
ஐயோ, அப்படிலாம் அப்படி ஒன்றும் கிடையாது.
அடிக்கடி அரண்மனை வந்து போறவன் யாரு அவன்?
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது மகனே.
உனக்கு அவனுக்கு எத்தனை நாளா கள்ள காதல்?
யாரு பேச்சும் கேட்காத மகனே.
மரியாதையா சொல்றேன், அவன் யாரு, எதுக்கு அப்பாவை கொன்ன?
ஐயோ, நான் அப்பாவை கொல்லவில்லை, நான் கொல்லவில்லை.
நீ சாவடிக்கலையா? நீ சாவடிக்கல, அப்ப வந்து போனவன் யாரு?
யாருன்னு தெரியலையே.
அடிச்சு யாருன்னு தெரியலையா?
ஐயோ
உன்னை விடு.
அம்மா, ஐயோ. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா,
ஏய் மீனாக்கு எத்தனை வந்துடுறா? மீனாக்கு
உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
எப்பேற்பட்ட நாட்டு மகாராணி கள்ளக்காதல்
பொன்னான வாழ்வு
மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பெண் என்று பாராமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வே திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வே திசை மாறி போச்சே.
நிம்மதி இழந்தாச்சே, நிம்மதி இழந்தாச்சே.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
ஆ பழி சொல்ல மாட்டாங்க. கள்ளக்காதலோட
பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாகி நொந்தேனே. பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாகி நொந்தேனே.
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான பாலா விரும்பாத பூவா,
வீணான பாலா திசை மாறி போ, நிம்மதி இழந்தாச்சு.
தீரா பழியாச்சு. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா, ஏங்கும் நிலைதானா?
இந்த தாய், அட பாவி,
அற்ப சுகத்துக்காக கட்டிய கணவனையே கொன்று சாவடி.
என்ன போறீங்க அடிக்க?
நீ ஒரு பெண்ணு, நீ அடி பாவி.
இந்த தாய்,
ஏங்க ஏங்க ஏங்க,
இந்த தாய் எப்படி லவ்னு வளர்த்திருப்பேன், இந்த கையிலையும்
ஏய் ஏய் ஏய்,
ஏய்
அடிக்கிறியேடா.
இப்பெல்லாம் பேசுற அப்புறம் புள்ள கெட்டு போடுவான்.
பேசாத பேசாத.
இப்பதான் நல்ல
அற்ப
தாயை நம்புடா.
நிலைமை.
சுகத்துக்காக கட்டிய கணவனையே கொன்றாள்.
ஆ
நீ அடி ஒரு பெண்ணு,
ஐயோ
ஏங்க
நீ ஒரு பெண்ணு.
மகனே,
கைது நீ போங்க, நீ போ கைது.
வேணாம்,
கேப்பார் பேச்சு கேட்கிற தாயை நம்புடா.
இனி உன் முகத்துல நான் முழிக்கிறதா கிடையாது.
ஐயோ
மீனா,
ஓ போட்டா
இவ இந்த அரண்மனையிலே இருக்க கூடாது.
ஆ
நீ என்னன்னா செய்,
நான் என்ன பண்றது?
அடி போடு, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு. இந்த அரண்மனையிலே இருக்க கூடாது, நாட்டிலே இருக்க கூடாது.
ஆ என்னால அடிக்க மாட்டேங்க, பேசி பாக்குறேன்.
ஆமா,
அடிக்கிற ஐயோ நாளா போய் அடிக்க.
நீ அடிக்கிறியோ சாவடிக்கிறியோ தூக்க மாட்டியோ என்னன்னா செய், இந்த நாட்டுல வரக்கூடாது.
ஆ ஆ
சீக்கிரமா அனுப்பிச்சு அடிச்சு அனுப்பிச்சுட்டு நீ வந்துரு.
நீ நீ பெட்டில் இரு, அம்மா வருவாங்க. பெட்டில் இரு.
பெட்டில்
ஆ சரக்கு இருப்ப சாப்பிட்டுக்கினே இரு.
அங்க வச்சிருக்கிறியா?
ஆமா ஆமா, நீ அப்படியே நீந்திக்கினே இருக்கலாம்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல
ம்,
ஆ
அந்த ஜாக்கெட் கொக்கி கட்டல பாரு, கொஞ்சம் கட்டி வைங்க.
நான் கட்டி வைக்கிறேன். எத்தனை கோக்கி போய்க்குது?
ரெண்டே ரெண்டு தான் போயிடுச்சு.
ரெண்டு கோக்கி தானே?
பரவாயில்ல, நீ கொக்கி இல்லைன்னா கூட உனக்கு பரவாயில்ல. நீ போ, உனக்கு ஜாலியா இருக்கும்.
ஏன் நான் கட்டி வைக்கிறேன் ரெடியா? சீக்கிரமா வந்துரு.
நீ போப்பா, நீ போ.
அந்த ரெண்டு பாவாடை துவைக்க போறேன், துவைச்சு வச்சு.
ஆ இதெல்லாம் வந்து
ஆ இந்த நாடா உருவின்னு வந்துட்டுக்குது, அதை கோத்து வை.
வாஷிங் மிஷினில் போட்டுரு. சரி சரி, நான் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
போ போ. ஆடா பாவி,
அட பாவி,
ஆமா மீனா, சீக்கிரமா வச்சு அனுப்பிச்சுட்டு நீ வந்துரு.
ஐயோ எப்பா, இவன் பெரிய சோனம், இவன் சோனம் பூச்சி முளைக்குதே, விட மாட்டேன்றான்.
நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன், வாசல்லே உட்காந்துருப்பேன். போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஏங்க அங்கெல்லாம் போடக்கூடாது.
துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல தானே போடணும். ஆ
ஆ துணி இதுவாயிடுங்க.
ஐயோ ஐயோ மக்கி போடும் துணி,
கையிலே கசுக்கு,
ஆ கையிலே சோப்பு போட்டு
அதனால கையிலே போடு.
கையிலே கசக்கி விடுங்க.
ஏன்னா எங்க அம்மா கையில சூப்பரா போடுவாங்க, அதே மாதிரி நீ போடு. பாப்பா
எனக்கு தானே போட்டாங்க.
மீனா சீக்கிரமா
அவன் மீசி பாரு, அவன் மீ என்னடி இன்னும் மாடி போல இவன் சி.
சீக்கிரமா வச்சுட்டு வந்துரு.
பணம் பிடிச்ச போல.
சீக்கிரமா வச்சுட்டு வந்துரு.
சரி போ.
எதிர்பார்த்துன்னு ரொம்ப நேரம் என்னால் இருக்க முடியாது.
டே பால் வாங்கின பால் கறவர் வந்துட்டாரு போ.
பால்காரு பால் வாங்கின்னு வந்துரு சீக்கிரம்.
எங்க மாமன் தான் போ.
பால்காருங்க மாமாவா? சீக்கிரமா வாங்கின்னு வந்துரு பால்.
ஆ இந்த உக்காந்துங்கிறாரு.
ஆ
அடி பாவி,
நான் வேற மைய கொஞ்சமா தடவை அதிகமா தடவிட்டேன்.
மீனா
ஐயோ
வாடா போடா.
என் மகனை என்ன போட்டு நீ மயக்கின?
My my my
ஐயோ அடி பாவி,
உனக்கு எதனா தடவணுமா?
உனக்கு என்ன தடவணுமா?
அவளே வச்சிருப்பால.
எனக்கு வேணாடி.
அவ வச்சுன்னு இருக்கிறா.
நானா அப்படியேப்பட்ட பெண்ணா கிடையாது.
சரி நான் கேக்குறேன்.
மீனா அந்த ஜாக்கெட்ல ரெண்டு
நான் வாழ வந்தபடி.
வாடா போடா போடா டேய்.
கொக்கி கட்டிட்டேன்,
நான் வேற அதிகமா தடவி விட்ட மாட்டேன், அவங்க விட்ட மாட்டேன்.
என்ன மாமா?
ரெண்டு கொக்கி கட்டிட்டேன்.
ஆ
அப்புறம் அந்த உள்ள ஒரு கொக்கி போயிட்டு இருக்குது.
அதையும் நல்லா கேச்சு விடு.
அது விட்றா, வசதியா இருக்கும் விட்றா.
ஏண்டி நான் வாழ வந்தபடி, கெடுக்க வரலடி.
இதுரா டே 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 டேயா அப்புறம் எதுனா வந்துருண்டா. சி நூறு முறை அடி சொல்லுவாங்க, பேசாத பேசாத பேசாதன்னு. ஐயே ஏ பீடா அப்படி வா.
அடி பாவி, யாரடி பீடன்னு கேக்குற? நான் கேக்குற கேள்வி நீ கேக்குறியடி.
நீ வாடா அங்க டப்பாங்க டப்பாங்க, நீ வாங்க பின்னாடி வருவல்ல வா
ஏய் யாரா எங்கம்மா டப்பாங்க டப்பாங்க
சொல்லுவாங்களாம். அவங்க தானே கேக்குறான் பிபிஎம் அப்பு அமைதியா இல்லை. என்னடா பண்ணிங்கிற
நீ தான் பேசுங்கிற, அவங்கள தான் பார்த்துங்கிறாங்க. அப்படியே பேசுங்கிற நீ.
நான் சொன்ன வேலை நீ செய்யறவ என்ன வாடின்னு கூப்பிடுறியடி.
என்ன நீ சொல்ற?
ஏய் பாத்ரூம் கவிப்பா, பாத்ரூம் கவிப்பா.
அடி பாவி.
ஆ அவ சொன்ன கேட்டியா?
ஆமா, என் வீட்டு வேலைக்காரி நீ.
என்ன பாத்து? எங்க அம்மா பாத்ரூம் கழுவாங்க. ஏய் யார் வேலைக்காரன்னு சொல்கிறா?
அவத்தா?
எங்கள் அம்மா பாத்ரூம்.
ஆமா,
உம்மா.
விடுறேன் விடுறேன். ஏ ஏ
ஏய் பாத்ரூம் போய் இல்லாத வீட்டுல நீ இருந்துட்டு வந்தா இந்த நாட்டுக்கு மகாராணி ஆயிட்டு
பாத்ரூம் தானே கழுவு வந்தாவோ?
ஆ அப்படி போடு
நானா
பேச்சு பேசுறேன் நீ.
போடுறா, எனக்கு சாப்பிட்டு கொடு.
ஏய் நானே ஒன்று சீண்ட மாட்டேன், அந்த ஆள் ஏதோ வச்சுங்க பாவம் இல்லாத பாவத்துக்கு வச்சுன்னு அலைங்க.
ஒரு நேரத்துல அப்படி இருந்தேன்.
ஆ என்ன நல்லா வச்சுருந்தேன், நல்லா வச்சுருந்தான் குத்திப்போம் ஒன்று குத்தி.
கடவுள் என்ன நல்லா வச்சிருந்தானா. இப்போ
ஏ விட்ற விட்ற. ஏ அவன் கோ ஏய் மூட்ரி மக மகாராணி நீ ரொம்ப பெரிய மகாராணியா.
என்னடா வாடி போடுன்னு கேக்குறேன்? நாட்டு மகாராணியா நானு, மரியாதை கொடுத்து பேசுறா.
மகாராணி இல்ல, மக்குன ராணி.
அன்னைக்கு வேலை கேட்கும் போது இவன் தான் சொன்னா பாத்ரூம் கேட்கறதுக்கு வரியாடின்னு கேட்கறேன்.
ஆமா ஆமா, உன்னை காட்டாங்கம்மா.
ஆ என் தகுதி என்ன?
ஆ உன் கெப்பாசிட்டி
ஏய்,
ஏ லோபர்
என்ன?
என் தகுதி என்ன, என் தரத்தர என்ன?
ஆஹா அது விடாதுமா. நீ போ போ.
ஏய், இதுக்கப்புறம் நீ இந்த அரண்மனையில இருக்க கூடாது.
ஆமா.
ஆம்படியானே சாவடிச்சுவ நீதான்.
ஐயோ, நான் கிடையாது.
அப்ப நான் தான். நீ கிளம்பு வெளியே.
நீயா?
நான் தான் சாவடிச்சேன்.
அடி பாவி, நீ நல்லா இருப்பியா?
நல்லா தான் கரேன்.
என் தாலி அது உன் தாலி யாராதா?
ஓ
இங்க எங்க தாலிக்குது ஆடுறதுக்கு? என்ன பேசுறா?
ஆ
என்ன பேசுற? தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற. எங்க கிட்ட தாலியா?
நீ வாழ போன உன் தாலி யாராதா?
அப்படியே தாலி இருந்தா கூட எவன் சாவான்னு தெரியாது.
ஐயோ,
ஏ என்னடா?
இல்ல யாருன்னு
ஆ நல்லா இருப்பேன்.
நான் இருக்கிற மாதிரி நீ இருக்க கூடாதா?
நான் குளு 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 குளுன்னு இருக்கிறேன்.
அடி பாவி,
நீ பண்ண.
இல்ல யார்
ஏய் பெரிய ஜகல் தர.
என் சாவணும் உன்னை சும்மா விடாதடி.
அடி என்னடி சிரி உனக்கு வந்துருச்சு. சொல்லாத ராசி அடி பண்பாடு தெரியாத பக்கத்தினாடி பண்பாடு தெரியாத பக்கத்தினாடி
அம்மா, சாக எழுதி வச்சே சாதி சனங்கள் எல்லாம் பாதி மழை அடிச்சு அத்தனையும் கலந்துருச்சு. எழுதி வச்ச சாதி சனங்கள் எல்லாம் பாதி மழை அடிச்சு அத்தனையும் கலந்துருச்சு. தங்களையே தங்களையே
ஆசுவச்சயதன் மனம்
தங்களையே தங்களையே ஆசை வச்ச இந்த மனோ வாழ வச்சு பார்க்கலையே என்ன இந்த ஒரு சனோ.
ஆரெங்கும் தான் உறங்க அருள்கடலே உறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா. இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா. காத்து மெல்ல பட்டா
காத்து மேல பட்டாலுமே கருத்தேதா போகும்னு பொத்தி வச்ச ரோசா பூவே போரிருந்த பயிர்.
காத்து மேல தொட்டாலுமே கருத்தேதான் போகுமணி. பொத்தி வச்ச ரோசாப்பூவே போடுற அந்த வழியிலே செப்புக்குள்ள அடங்கிடுவா தங்க நாகுமணி, செப்புக்குள்ள அடங்கிடுவா தங்க நாகுமணி. சத்தியத்தை முடிஞ்சதென்ன சொன்னதெல்லாம் நம்பூமி.
அரங்கும் தான் உறங்க அருகடலே உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
போது உக்காருமா அம்மா. ஓ நீ உக்காருமா, அவ கிடக்குறா. அவ நீ உக்காருமா, நீ அவ கிடக்குறா.
என் தகுதி எப்பேற்பட்டது அடி பாவி.
அவ மோ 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 ஓ ஆடா நீ உக்காரு பாத்து அது அது பாட்டுக்கு திரும்ப. ஐயோ
அடி பாவி, நல்லா இந்த குழந்தை இப்படி கழிச்சி அடி.
ரெண்டு அடி அவளை அடிக்கணும் நான்.
அடி
நான் நான்
ஐயோ அம்மா.
என்னம்மா இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பேசுவ? ஏய் வாய மூடுங்கடா.
பேச மாட்டேன்.
கையெடு கையெடு. பேசுறியா? பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுக்குறியா? ஒரு மகாராணி ஒரு பதவியில இருந்தாலும் சரி. இப்படி வா. பாக்குறியா? பாத்ரூமே நீ போகாத மாதிரி பண்ணி விட்டுறேன். ஏய் ஒரு இல்ல இல்ல, இது எதுக்காக சொல்றேன்னா இவ்வளவு அடிக்கிறதுனால யாரும் தப்பா நினைக்காதீங்க.
ஐயோ, அது.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.